ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சாட்டர்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் என்னுடைய வேலைகள் எப்படி போயிட்டு இருந்தது, எங்கள் வெளியில் போயிட்டு என்னென்ன வாங்கிட்டு வந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். பசங்களுக்கு வந்து இன்றைக்கி ஸ்கூலில் லீவு தான். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் உண்டு. நேற்று நைட்டே வந்து சொல்லியிருந்தாங்க, காலையில் தான் வந்து நான் ஆஃபீஸ் போவேனா இல்லையாங்கிறத முடிவு பண்ணுவேன் அப்படின்னு வந்து நேற்றே சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நான் காலையில் எழுந்திருக்கும் போதே நான் இன்றைக்கி லீவு தான் வந்து போட்டிருக்கேன்னு சொன்னதுமே அப்புறம் நான் கொஞ்சம் அப்புறம் லேட்டாக தான் எழுந்திரிச்சு வழக்கம் போல் என்னுடைய காலை வேலைகள் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். டிஃபன் வேலையை முடிச்சுட்டு நான் வந்து ரெடி ஆகிட்டேன். இதை நேற்று துவச்சி துணி வந்து மடிக்காமலே இருந்தது. அவங்க கிளம்புற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சரி துணியாவது மடிக்கலன்றது பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் சரி போயிட்டு வந்து துணியை மடிச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால அப்படியே வந்து போட்டுட்டு நான் வந்து கடைக்கு தான் வந்திருந்தோம். கோயிலுக்கு நேராக வந்து போயிட்டு அதுக்கப்புறமா தான் கடைக்கு வந்தோம். மாதம் கடைசி இல்லைங்களா, மளிகை பொருட்கள்லாம் ஒன்று ரெண்டு காலியாக ஆரம்பிச்சிருச்சு. என்னென்ன வந்து இல்லையோ அதை மட்டும் தான் வந்து வாங்குறதுக்கு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் உருளைக்கிழங்குலாம் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டோம். வெளியில் எங்கே போயிட்டு கடைக்கு போயிட்டு வந்தாலுமே பசங்களுக்கு வந்து சாக்லேட் வந்து வேணுங்க. அதுங்க வந்து எப்போதுமே வந்து இப்போ வீட்டுக்கு வந்ததுமே பையன் பார்க்குங்க. அதுவும் எங்கள் வெற்றிக்குட்டி வந்து எதாவது வாங்கிட்டு வந்திருக்கேனான்னு வந்து பார்ப்பான். சாக்லேட்டுக்கு பதிலாக இந்த ப்ரௌனி 10 ரூபா ப்ரௌனி கேக் வந்து புதுசாக வந்திருந்தது. சரி அது வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி லீவ் நாளுங்கிறதுனால சாதனா வந்து அவ ரூமில் இருக்கிற ஷெல்ஃபு வந்து நான் க்ளீன் பண்ண சொல்லியிருந்தேன். ஒரு 3 ரேக் அவளது தான் வந்து இருக்கும். இன்றைக்கி அதை க்ளீன் பண்ணிட்டுறா, பார்க்க கொஞ்சம் அசிங்கமாக இருக்குனதுனால அவள் க்ளீனிங் வேலையை பண்ணிகிட்டு இருந்தா.
எனக்கு கொஞ்சம் நான் நடிச்சுக்கிட்டு இவ்வளோதானே, இவ்வளோதானே எனக்கு போதும் போதும், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீயே சாப்பிடு. ம். டேஸ்ட் மட்டும் பண்ணி பாரு. சொட்டப்படு சொட்டப்படு சொட்டப்படு. ஹோம்ஒர்க் எழுது.
வெளியில் போயிட்டு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா பசங்க அவங்க வந்து டீ தான் வந்து கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து டீ தான் வந்து போட போகிறேன். காலையிலலாம் டீ காஃபி குடிக்கிறது கிடையாதுங்க. அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த 10-11 மணி ஆனாலே அதை குடிக்கணும் போல் வந்து தோணும். எல்லோரும் வீட்டில் இருக்கிறனால எல்லாேருக்கும் சேர்த்து ஒன்றா தான் வந்து இப்போ டீ போட போகிறேன். முன்னெல்லாம் அதுக்கு முன்னாடி வந்து அடிக்கடி வந்து குடிச்சிக்கிட்டே இருப்பேங்க. கிச்சனில் வரும்போதெல்லாம் நினைக்கும் போதெல்லாம் அந்த டீ காஃபி போட்டு குடிப்பேன். இப்போலாம் வந்து ரொம்ப குடிக்கிறது கிடையாது, இப்போ கம்மி பண்ணியாச்சு. ஒரு ஒரு நாளைக்கு 2 இல்லை 3 தடவை தான், அதுவும் வந்து கம்மியான அளவு தான் வந்து குடிக்கிறேன். இங்கே சென்னையிலலாம் இப்போவே நல்ல வெயில் காமிக்க ஆரம்பிச்சிச்சிங்க. சரியான வெயில், வெளியில் போயிட்டு வரவே முடியல, அந்தளவுக்கு வெயில் காயுது. உங்கள் சைடெலாம் வெயில் எப்படி இருக்குதுன்னு வந்து சொல்லுங்கள். ரொம்ப எதுவும் ஒன்றும் வாங்கிட்டு வரலைங்க. இந்த வெங்காயம் உருளைக்கிழங்கு மதிய சமையலுக்கு வந்து காளான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். மற்றபடி இந்த தேங்காய் எண்ணெய், சமையல் எண்ணெய், அதுக்கப்புறம் வத்தி என்னென்ன காலியாக இருந்ததோ அதை மட்டும் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். டீ போட்டுக்கிட்டு அதில் வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் வாஷிங் மிஷினுக்கு வந்து லிக்யூடாக இல்லை பவுட்ரு யூஸ் பண்ணுறீங்களான்னு வந்து கேட்டிருந்தாங்க. நான் ரெண்டுமே வந்து யூஸ் பண்ணுவேன்.
அந்த மாதம் நான் கடைக்கு போனோன்னா அந்த டைமில் எனக்கு வந்து என்ன தோணுதோ, லிக்யூடோ இல்லை பவுட்ரு என்ன தோணுதோ அதை வந்து நான் லிஸ்ட்டில் சொல்லிவிடுவேன். மேக்ஸிமம் ரெண்டு தான் வந்து யூஸ் பண்ணுவேன், பவுட்ரு அப்படி இல்லைன்னா லிக்யூடு. இதுமாரி காலி ஆகிடுச்சுன்னா மாதம் கடைசி டைமில் வந்து இதுமாரி டைடு வந்து வாங்கிப்பேன். ஏன்னா ரின்னோட இந்த டைடு கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும், அதனால் அது வாங்குவேன். கடைக்கெலாம் போனோம்னா இந்த காய் வாங்கிட்டு வரது, மளிகை பொருட்கள்லாம் வாங்கிட்டு வர அந்த கேரி பேக் எல்லாமே நான் தூக்கி போட மாட்டேங்க. அதில் வந்து டஸ்ட்பின் கவருக்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன். கடைக்காரங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 முடிச்சு போட்டு கொடுத்துருவாங்க. அந்த முடிச்சு அவுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இல்லைன்னா அந்த கவரே வந்து பிச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன டிப்பு தாங்க. அந்த 2 சைடு இருக்கிற புடியை வந்து 2 சைடு ஆப்போசிட் சைடாக ரெண்டாக நல்லா முறுக்கிட்டே வந்திங்கன்னா அந்த முறுக்கிறத வந்து லைட்டாக உள்ளே பிடிச்சி ப்ரெஸ் பண்ணிங்கனால இந்த முடிச்சு ஈஸியாக வந்துடும். அந்த கவரும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இது நம்ம டஸ்ட்பினுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்படி தான் வந்து பண்ணுவேன். வெங்காயம் வந்து பார்க்க நல்லா க்ளீனாக நல்லா தாங்கிறது புடச்சி தான் வந்து வச்சுருந்தாங்க கடைக்காரங்களே. அதனால் வந்து அதை அப்படியே எடுத்து ட்ரேயில் தான் வச்சுட்டு இருந்தேன். ட்ரே ரொம்ப வந்து டஸ்ட்டாக இருந்ததுனால வெளியில் எடுத்துகிட்டு போய் தட்டிட்டு அதுக்கப்புறமா தான் வெங்காயம் உருளைக்கிழங்குலாம் அதில் வந்து அரேஞ்ச் பண்ணேன். அதுக்குள்ளே வந்து டீ வந்து கொதிச்சிருந்தது. டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் சமையல் பண்ண போகிறேன். அந்த ரெஸ்ட் எடுக்கிற டைமில் வந்து ஒலையை வச்சு விட்டு சாப்பாடு வடிச்சிடலாமேன்ட்டு அடுப்பில் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் நானும் வந்து ஃபோன் பார்த்துட்டு அவங்க கூட பேசிட்டு உட்காந்துருந்தேன். இன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா காளான் வந்து மட்டன் குழம்பு மாரி வந்து வைக்க சொல்லியிருந்தாங்க. அதுதான் வந்து பண்ண போகிறோம். சாதம் வடிக்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான், தொட்டுக்கல எதுவும் பண்ணலை. அதில் இருக்கிற காளானே வந்து சாப்பிட்டுப்போம்.
காளான் என்ன தொக்கா பண்றதா குழம்பா பண்றதா? குழம்பா, மட்டன் குழம்பு.
அவங்க லீவ் போட்டு வீட்டில் இருந்தாலுமே வந்து வேலை பார்த்துக்கிட்டு தாங்க இருப்பாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி தான் வந்து வேலை போயிட்டே இருக்கும். அவங்களுக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும். நானே கொஞ்சம் கடுப்பாயிடுவேன். அதுக்கு நீங்கள் ஆஃபீஸ்க்கே வந்து போயிடலாமே, எதுக்கு வேஸ்ட்டாக லீவ் போட்டிங்கன்னு கூட வந்து கேட்பேன். அங்கே வெற்றிக்குட்டி வந்து சும்மானே இல்லைங்க. அவள் க்ளீன் பண்ணுற இடத்துல அவளை போய் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே தான் இருந்தா. அப்புறம் ஏஞ்சி போய் என்னென்னு பார்த்தேன்.
வெற்றி, அவள்கிட்ட போய் என்ன ரொம்ப பண்ற? டிஸ்டர்ப் பண்ணாத, வெளில வா, வெளில வா,
இதை எடு, இதை எடு, இது கூட அதை கூடன்னு சொல்லு.
வெளில வா, நீ வெளில வா. அவளை டிஸ்டர்ப். துவைச்ச துணியில போய் உட்கார்ற. இறங்கு கீழே. ஆமா இறங்கு. எதில் ஒட்டிக்க போற?
எனக்கு ஸ்டடி டேபிள் வாங்கணும்.
ஆ, அதில் வச்சு ஒட்டிக்க போறியா?
ஸ்டடி டேபிள் அது வாங்கினதோ அதுக்கு நேரம் இருக்கிற செல்ஃப் ஒட்டிக்கிட்டோம்னா பெருமையாக
நான் அதுக்கு உனக்கு வேறு மாடல் வாங்கி தரேன்.
இது
நீ டிஷர்ட் போட, உனக்கு பிடிச்சது ஒன்று. எல்லோ கலர் போடாத, ரொம்ப நாளாக போடாமல் இருக்கிறத எடு. போட்டதே போடாத, அடிப்பேன். இல்லை எது ரொம்ப நாளாக போடாமல் இருக்கு, ஸ்லீவ்லெஸ் இருக்கிறத போடு.
அம்மா துணி ஈவினிங் மதியமா எடுத்து
ஆ எடு, க்ரீன் எடு.
அம்மா
லேய் லேய்,
அம்மா அதெல்லாம் தேவையில்லாத புக்கு இதுதான்.
எது தம்பி உன் புக் எடுத்து பத்திரமா வை. 4 வேல்யூம் 3 தான். நான் ஒன்னது எல்லாமே முக்கியமாக எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். இதில் எடுத்து வை.
புக் மார்க் வச்சுப்பம்மா, புக் மார்க்.
நீ வை, இதில் வை. எல்லா புக்கும் இதில் தான் இருக்கு, வை. வால்யூம் 1 வால்யூம் 2 3 ஃபுல்லாக அதில் தான் இருக்குது, எடு வை.
வால்யூம் 3.
திடீர்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்?
எதுவும் கேட்க மாட்டாங்க.
கேட்பாங்க.
யார் சொன்னா?
நீ இந்த புக் எடுத்துட்டு வா. My first 1000 words எடுத்துட்டு வா. அதில் படிக்கல நிறைய இருக்குது, எடுத்துட்டு வா. அதை வந்து எடுத்துகிட்டு வந்து படி. நாளையிலேருந்து அது டியூஷனுக்கு எடுத்துகிட்டு வருவேன். டெய்லி மேம்கிட்ட நீ படிச்சு காமிக்கிற அதில் இருக்க வேர்ட்ஸு.
முடியுமா?
முடியாதா?
அதெல்லாம் முடியாது. அம்மா அதை முன்னாடியே வை, அவனை படிக்க வைக்கலாம், முன்னாடியே வை. வெற்றி இப்பதான் சொன்னேன், இறங்கு இறங்கு. துணி துவைச்ச துணி இருக்கு.
உடச்சிட்டா. நான் எடுத்து வச்சேன் எனக்கு.
ஏ அடிக்காதடி
கை காட்டு, இப்ப வலிக்கவே இல்லை.
தம்பி, கீழே இறங்க, தயவு செய்து கீழே இறங்க.
அம்மா உடச்சிட்டாமா. அம்மா பொலிட்டிக்கல் மேப்பு.
கடை இல்லைடா, கடை சாத்திருந்தது. நான் சாயங்காலம் கடைக்கு போவார் டேடி, ஜிம்முக்கு போவார், வாங்கிட்டு வரேன் இருக்கார். காலையிலே போனதுனால கடை ஓப்பன் ஆகலை. ரெண்டு கடை பார்த்தது, இன்னொரு கடையில் அவங்க இல்லைன்ட்டாங்க.
நான் வரணும்னா பெயிண்டிங் பண்ணுவேன்.
இல்லைடா, நிஜமா இல்லைடா. ஈவினிங் டேடி ஜிம்முக்கு போகும்போது வாங்கிட்டு வருவார்.
நான் வெளியே வரணும்னா பெயிண்டிங் பண்ணுவேன்.
நீ இறங்க, தயவு செய்து கீழே இறங்க.
பெயிண்டிங் தர மாட்டேன், வீணாக்குறேன் என் பெயிண்டிங்.
பெயிண்டிங் அங்கே வைக்காதம்மா, ஹாலில் கொண்டு வந்து வைக்காதடா.
அம்மா அங்கே நான் அங்கே தானே உட்காந்து பெயிண்ட் பண்ணுவேன். இங்கே லைட்டும் இல்லை, இங்கே லைட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை.
நீ ரூம், நான் அந்த ஷோஃபா எடுத்துறேன், நீ இங்கேயே உட்காந்து பண்ணு. இந்த டேடி இன்னைக்கு சரி பண்ண சொல்லிடலாம்.
போர் அடிக்கும் இங்கே உட்காந்து பண்ணா.
சுவிட்ச் போர்டு இன்னைக்கு இந்த சுவிட்ச் போர்டு தானே, இந்த சுவிட்ச் போர்டை எடுத்துகிட்டு மாற்ற சொல்லிடலாம்.
அங்கே உட்காந்தா டிவிலாம் பார்க்கலாம்.
அதான் வேண்டாம்.
அந்த அந்த டியூப்லைட்டுக்கு வர மாதிரி நான் மாற்ற சொல்லிடுறேன். இன்னைக்கு
இங்கே உட்காந்தா போர் அடிக்கும், அங்கே உட்காந்தா வச்சு டிவி பார்த்துட்டே.
டிவி பார்த்துட்டே வரையலாம், நல்ல சொகுசா தானே.
இது ஏதாச்சும் தேவைப்படுமா உங்களுக்கு?
அம்மா அவ்வளோதான், இதெல்லாம் தேவையில்ல.
பிளாக் கலர் பெயிண்ட் எடுத்து வை.
இது உங்களுக்கு தேவைப்படுமா?
எது எது
இது அகில்.
எது அகுல் தேவை தான் படுது, வை. ஏன்னா அது என்ன கையெடுத்து கும்பிடுற? போ.
Thank you painting பண்ண.
கட்லிங்கில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் என்னது ரெண்டு சூட்கேஸை தவிர மற்றபடி எதுவுமே இருக்கக்கூடாது கட்லிங்கில்.
அதெல்லாம் அதெல்லாம் எனக்கு எங்க வைக்கணும்னு தெரியாது. அவ்வளோதான்.
அந்த ப்ரஷோட மூடி
என்ன ப்ரஷ்ஷோட முடி?
அதான் முன்னாடி எடுத்துட்டு வந்தாரு கேமல்ல.
உன்னுடைய ட்ரெஸ்லாம் இது மாதிரி அழகாக எடுத்து மடித்து மட்டும் வை. மடிக்கிற துணியை வை, நான் எடுத்து வச்சிடுறேன்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கழிச்சு.
சரி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டே பண்ண, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவ்வளோதான், இதெல்லாம் தேவையில்ல, இதெல்லாம் என்ன பண்ண.
தேவையில்லை தேவையில்லாத இப்படி குப்பை மாதிரி தூக்கி போடாத, ஒரு பையில தூக்கி வை, கட்டை பையில எடுத்து வை. அம்மா தம்பியோட வேலையும் மட்டும் எடுத்து அந்த ஆரஞ்சு கலர் பேக்கில் வச்சிரு. அவனோட புக்ஸ் இந்த இயருக்குள்ளது மட்டும் அதில் வச்சிரு, மற்றதெல்லாம் வச்சிரு. ஏய் இதெல்லாம் வேணும்டி, தெர்மோகோல்லாம் வேணும்டி. தம்பி இதை டேடிட்டு கொண்டு கொடு, டேடிட்டு கொண்டு கொடு.
ஏ டர்மகால். யாருமா
இது வேணும், இது தூக்கி போட்டுறாத. டேடிட்டு கொண்டு கொடு.
இருமா.
இது கூட இங்கே கூட நான் காதில் வச்சுக்கிறேன், கூட கூட போ.
அவ்வளோதான். அந்த பைய தாங்க எனக்கு.
அவனோட புக்கு அவ்வளோதானே. அது மேஜிக் ஸ்லேட் எடுத்து அவன் ஒர்க் பண்ணுவான் அவன்.
இது ஒண்ணுமே இல்லை இதுல.
ஆமாம் ஆமாம், ஒர்க் ஆகல, ஆன் பண்ணு, ஒர்க் ஆகும்,
அது கீறிக்கிட்டேன் இதுக்கு மேல ஒர்க் ஆகும். ஆனா இங்க பாருங்க, இது எழுதவே.
ஒர்க் ஆகும், ஒர்க் ஆகும், சரி பண்ணிக்கலாம்.
அம்மா இது வேணாம், சரியும் பண்ண முடியாது, தேவையில்ல.
அது உள்ளே வை, நீ அது உள்ளே வை. அவன் அப்புறம் தூக்கி போட்டான்னா அவன் வைக்க மாட்டான், அவன் அழுவான், வேணும்னே பண்ணுவான், டார்ச்சர் பண்ணுவான்.
வெற்றி இது வேணுமா?
நீங்கள் அம்முன்னு நீ அது உள்ளே வையேன்.
இது தேவை.
மேஜிக் ஸ்லேட்டு சரி பண்ணா நீ எழுது வெள்ளடி, வை, சரி பண்ணிக்கலாம்.
இது எப்படி சரி பண்ணுவீங்க?
மற்றெல்லாம் இந்த பெரிய கேரி பேக் எடுத்துகிட்டு வா, எடுத்துகிட்டு வந்து போட்டு வை. குப்பையெல்லாம் அதில் போடு. வீடை மட்டும் கொஞ்சம் பெருக்கி மட்டும் தள்ளு வை, அவ்வளோதான். அந்த மட்டும் பண்ணிவிட்டு நீ கொஞ்சம் சரி ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீடு மட்டும் பெருக்கி தள்ளு.
கொஞ்ச நேரம் கழிச்சுமா.
மற்றபடி உனக்கு ஒன்றும் வேலை இல்லை. மற்ற அம்மா பார்த்துக்கிறேன். துணி மடிக்கிறது, சோஃபா கொண்டு வந்து வெளில பிடிக்கிறது.
துணியெல்லாம் அதெல்லாம் மடிச்சு வச்சிருங்க, அதுக்கப்புறமா நான் எடுத்து வைக்கிறேன்.
சரி, சோஃபா டேடி வெளில எடுத்து வந்து போட்டாருன்னா அங்கே போய் நான் மேலே தூக்கி வைக்கணும்.
இது எங்க வைக்கிறது?
நீ கட்டில் மேலேயே வை, நான் மேலே தூக்கி வச்சுக்கிறேன். சோஃபா வெளில வந்து போட்டாருன்னா நான் தொடச்சிட்டு க்ளீன் பண்ணி விட்டுருவேன். இந்த ரூம் ரூமாக போட்டு விட்டுட்டோம்னா உனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஓகேவா?
டேய், இவன் ஏம்மா எல்லாத்தையும் எடுக்கிறான்?
வீடு எப்படி இருக்குது பாரு அம்மு, இங்கே பாரு.
அம்மா
ஏன்டி குழந்தைய கொட்டிக்கிட்டே இருக்கிற?
அம்மா இங்க பாருங்க, நான் அக்கா பார்த்துக்கணும்.
அம்மா, அந்த டியூப் பெயிண்ட் எடுக்க வேணாம்னு சொல்லுங்க.
தம்பி டியூப் பெயிண்ட் மட்டும் எடுக்காத, மற்ற இந்த பெயிண்ட் எடுத்துக்கோ. டியூப் பெயிண்ட் எடுக்காத.
இல்லை, நான் சரி
ஒயிட் கலர் அவன் யூஸே பண்ணக்கூடாது.
ஆமாம், ஒயிட் கொஞ்சம் தான் இருக்காது, யூஸ் பண்ணாத, தயவு செய்து யூஸ் பண்ணாத.
ஒயிட்
இங்கே பாரு, என்ன பாரு, செவுருலலாம் எதுவும் தடவிடக்கூடாது.
அந்த பெயிண்ட் எடுக்காதன்னு அம்மா சொல்றாங்க.
டேடி வந்து அப்புறம் திட்டுவாங்க, சரியா? உதறக்கூடாது, ப்ரஷ் எடுத்து உதறாத, ஒரு பேப்பரில் வந்து தொடச்சிக்கோ.
எங்க பேப்பரே காணோம்.
நீ தான் நிறைய வச்சிருப்பியே, நியூஸ் பேப்பர் அக்காட்ட தான் நிறைய வாங்கி வாங்கி வச்சிருந்தி. எங்கே இதெல்லாம்
இதுல கொஞ்சம் கிழிச்சுக்கலாம்.
கிழிச்சிக்கோ. க்ளீனிங் வேலை இருக்குது இன்றைக்கி. அந்த சோஃபா கொண்டு வந்து வெளியில் போட்டு, இந்த சோஃபாலாம் சும்மா லைட்டாக தொடச்சா போதும். தொடச்சிட்டு ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணணும்.
பாருங்க, நான் இதை எழுதி காமிக்கவா?
என்னது இழுத்து கம்மி.
இத
ஏய், செல்லக்குட்டிக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த்து. அதெல்லாம் நவுத்திட்டு கீழே ஏதாவது உன்னோட பென்சில் எதனா இருந்தால் எடு.
தமிழ் புக்கு
புக்ஸ் எல்லாம் இருக்கும் எனக்கு தெரியும். அது நீ தான் வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்படியே தள்ளி விட்டுறிய சோஃபா கீழே. என்ன ஒய் பென்சிலு அது இதுன்னு சோஃபா கீழே கிடக்கும் பாரு, நான் க்ளீன் பண்ணும் போது பாரேன்.
இருக்க புக்ஸ் தான் இருக்கும்.
போடு, ஹோம்ஒர்க் எடு.
அம்மா அம்மா இருங்க இருங்க, ஜூன் 27க்கு நெட்ஃப்ளிக்ஸ் கத்துறீங்க.
ஹோம்ஒர்க் இன்னும் கொஞ்சம் இருக்கு, முடிச்சுட்டு பண்ணு. ஜூன் 27க்கு ஆ நெட்ஃப்ளிக்ஸ்க்கு எதுக்கு?
நெட்ஃப்ளிக்ஸ்க்கு கத்திருங்க.
ஏன் அன்றைக்கி என்ன
சீசன் 3 வருது.
என்ன சீசன் 3?
ஸ்விட் கேம்.
ஸ்குவிட் கேமில் ஸ்குவிட்டா என்ன கேம்?
ஸ்விட் கேம்.
அதில் வந்து சீசன் 3 வருதா? அதுக்கு பணம் கட்ட சொல்கிறேன் என்ன? ஏன்ட்ட இது காசு?
ஜீப்பா தான். அப்புறம் உங்கள் சேலரி வரும்.
ஏன் சேலரி எப்போ வரப்போகுது? அது இன்னும் நம்ம 2 மாதம் ஆகும்.
அதான் மார்ச் ஏப்ரல்.
ம், ஆமாம், கரெக்டாக தான் இருக்குது. உனக்கு எல்லாம் தெரியும். இங்கே உனக்கு எல்லாம் தெரியும். ஏன் என்னடா கிட்டக்க வர வர ஓடுது ஓடுது, கிட்டக்க வர வர ஓடுது.
பசங்கிட்ட பேசிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா அடுப்பில் வச்ச சாப்பாட்டை நான் கொஞ்சம் கூட ஞாபகமே இல்லை, மறந்து போயிடுச்சு. அது என்ன பார்த்தீங்கன்னா பொங்கி பொங்கி சாதம் ஃபுல்லாக வந்து அந்த குண்டு மேலே அடுப்பில் கீழே ஃபுல்லாக வந்து சிந்தி போயிடுச்சு. பார்த்ததுமே பயங்கர டென்ஷன் ஆகிடுச்சு. இதுமாரி எப்பயாவது வந்து நடக்கும் தாங்க. பால் அதுமாரி எப்பயாவது ஒரு தடவை பொங்க விட்டுடுவேன். நான் மட்டும் ஸ்லோவில் வச்சுட்டுங்கிற ஞாபகத்துலேயே வந்து இருப்பேன். நான் ஹையில் வச்சுருப்பேன், அது பொங்கி ஓடி போய் கிடக்கும். இதுமாரிலாம் ஆனாலே எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க. எனக்கு உடனே கையோடவே அதை க்ளீன் பண்ணிட்டா தான் அதுக்கப்புறமா தான் நான் அடுத்து திருப்பி அடுத்த வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி அப்படி தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். சாதம் இன்னும் ஒரு 2 நிமிஷம் வேக வேண்டியது இருந்தது. சாதம் வெந்ததுக்கப்புறமா அப்புறம் அந்த அடுப்பில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் திருப்பி சமையல் வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். எப்போயாவது இதுமாரி வந்து நடக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் வந்து நான் எப்போதுமே கிச்சனில் சமைக்கிறதுக்குன்னு வந்துட்டாலே சமையல் வேலை எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் தாங்க நான் வெளியிலே வருவேன். இந்த சமைக்கிற கேப்பில் அந்த கிச்சனுக்குள்ளேயே சின்ன சின்ன வேலைகள் என்னால் என்ன பண்ண முடியுமோ சமையல் வேலை பார்த்துட்டு அதை வந்து செய்வேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சமையல் வேலை ரொம்ப சிம்பிள் தானே, கிரேவியும் சாப்பாடு மட்டும் தானே. சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சமைச்சிக்கலாம். சரி அந்த ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் சாப்பாடாவது வெந்துருமே அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டு நான் மற்றபடி பசங்க கூட பேசிட்டு அவங்க கூட பேசிக்கிட்டே இருந்துட்டு நான் சாப்பாடு வச்சதே மறந்து போயிடுச்சு. பார்த்திங்கன்னா எனக்கு 1க்கு 2 வேலையாகிடுச்சு. வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடியும்னு நினச்சிட்டு சாப்பாடு ஃபஸ்ட்டு வச்சேன். ஆனால் எனக்கு 1க்கு 2 வேலையாக தான் ஆச்சு. இந்த டென்ஷன்லேயே சாப்பாடு வடிக்கணுங்கிற அவசரத்துல இன்னொரு மிஸ்டேக் வந்து பண்ணிட்டேன். அந்த சாப்பாடு கொண்டு வந்து சாதம் வடிக்கிறதுக்கு நான் ஒரு தனியாக ஒரு பாத்திரம் வச்சுருப்பேன். அதில் வடித்து விடாமல் அதோட சின்ன பாத்திரத்தில் வச்சு வடித்து எல்லாமே நினச்சிட்டு நான் சாப்பாடு அதில் வச்சு வடிக்கும் போது சைட்லலாம் சாப்பாடு திருப்பி கொட்டிடுச்சு. திருப்பி அதை எல்லாத்தையும் ஃபுல்லாக வாரி கொட்டிட்டு அதுக்கப்புறமா தான் திருப்பி க்ளீன் பண்ணிவிட்டு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். இந்தமாரி ஏதாவது வந்து ஒரு மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா அதை அப்படியே வச்சுக்கிட்டே நான் சமையல் வேலை பார்க்க மாட்டேங்க. அது எனக்கு ரொம்ப டென்ஷனாகவே இருக்கும் சமையல் வேலை முடிக்கிற வரைக்குமே. அந்த டென்ஷனோட வேலை பார்க்குறது பேசாமல் அதை க்ளீன் பண்ணிகிட்டே வேலை பார்த்துடலாமே அப்படிங்கிறனால தான் நான் உடனே இப்போ கையோடவே பண்ணுறது. அது இல்லாமல் எனக்கு சமைக்கும் போதே கிச்சன் பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கணும்னு வந்து விரும்புவாங்க. அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன்.
டாடி, டாடி, நெட்ஃப்ளிக்ஸ் ஒர்க் ஆகல.
அதான் டேட்டு முடிஞ்சிச்சு, அது எப்படி ஒர்க் ஆகும்? நான் தான் ரீசார்ஜ் பண்ணவே இல்லையே.
ஆனா டேட் முடிஞ்சு ஒரு 5 நாள் கிட்ட ஓடிட்டு இருந்ததே.
ஏதாவது ஆஃபர் கொடுத்துருந்துருப்பான், ஓடி இருக்கும். அம்மே காலன் கட் பண்ண போறியா?
ஆ.
அம்மா கட் பண்ணவா?
நான் பண்ணல.
நான் பண்ணிடவா?
ம்.
இப்போ நீ ஆசைப்படுவ பண்ணுவேன்னு?
வேணாம்.
இன்னைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
மட்டன் குழம்பு சுவையில் வந்து இன்றைக்கி இந்த காளான் குழம்பு தான் வந்து பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பாக்கெட் காளான், 2 வெங்காயம், 2 தக்காளி, தேங்காய் எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி வந்து வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாமே வந்து வதக்கிட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சேர்க்க போகிறேன். தேவையானது எல்லாமே வந்து கட் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கடாயில் வந்து இந்த கிராம்பு, ஏலக்காய், பட்டை, இந்த பிரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ இது எல்லாமே வந்து சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாவும் வந்து சேர்க்குறேன். ஏன்னா குழம்பு மிளகாய் தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நம்ம வாங்கி வந்து அரைக்கிற வரைக்கும் தேவைப்படுங்கிறதுனால நான் காரத்துக்கு வந்து குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துப்பேன். அது கம்மியாக சேர்த்துப்பேன். அதனால் கொஞ்சம் காரம் ஈக்குவலாக வரணுங்கிறதுக்காக காஞ்ச மிளகாய் வந்து நான் சேர்த்துருக்கிறேன். கூடவே வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, தேங்காய், கொஞ்சமாக வந்து மல்லித்தழையும், அதுக்கப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை, இது எல்லாமே வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கிட்டு ஆற வச்சு நம்ம அதை பேஸ்ட் மாரி அரைச்சிக்க வேண்டியதான். அது வதங்கிட்டுருக்கிற கேப்பில் காளானே வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போதுமே சாதனா தான் இந்த காளான், பன்னீர் இதெல்லாமே வந்து கட் பண்ணி கொடுப்பேன், ஆசைப்படுவேன். ரொம்ப நேரமாக உட்காந்தபடியே அந்த ரூமை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்ததுனால இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த காளான் க்ளீன் கட் பண்ணுறதுக்கு அவளுக்கு வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால தான் பண்ணலைன்னு சொல்லிட்டேன். அது எல்லாமே வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் கடாயில் வந்து தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 4 நாளைக்கு அரை லிட்ரு தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். 4 நாள் பொழுது ஓட்ட முடியுமான்னு வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறனால ஒரு டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எண்ணெய் நான் ரொம்ப அதிகமாக வந்து செலவு பண்ணுறேன். அவங்க திட்டிகிட்டே இருப்பாங்க, ஏன் இவ்வளோ எண்ணெய் அதிகமாக வந்து எல்லாத்துலேயும் சேர்க்குற, ஏன் இவ்வளோ செலவு பண்ணுறேன்னு சொல்லி திட்டுறாங்க. அதனால் இந்த வாட்டி ஒரு அரை லிட்ரு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஒரு மேக்ஸிமம் ஒரு 5 நாள் வரைக்கும் கொண்டு வர முடியுமான்னு வந்து பார்க்கலாம், டெஸ்ட் பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு அரை லிட்ரு தான் வாங்கிட்டு வந்தேன். பார்த்திங்கன்னா அதை எண்ணெய் ரீஃபில் பண்ணி வச்சுட்டு கடுகு வந்து பார்த்திங்கன்னா இந்த கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். திருப்பி அதில் இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காயெல்லாம் சேர்த்துட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற காளானையும் வந்து சேர்த்துட்டு இது நல்லா வந்து வதக்கிக்கணுங்க. மேக்ஸிமம் ஒரு 7 நிமிஷமாவது மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கணும். இது வதங்கும் போதே அதுலேருந்து நல்லா தண்ணி விட்டு வரும். இன்னொரு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா மண் சட்டி வாங்கினது ரொம்ப நாள் அப்படியே யூஸ் பண்ணாமலே வச்சுருந்தேன். அது வந்து பழகிறதுக்காக, அதாவது அந்த மண் சட்டி அந்த மண் வாடெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த சாப்பாடு வடிக்கிற கஞ்சி தண்ணி, அரிசி களையிற தண்ணியெலாம் ஊற்றி ஒரு 3 தடவையாவது இதுமாரி நல்லா வந்து அடுப்பில் கொதிக்க வச்சு ஆற வச்சு அது நல்லா வந்து கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். அதை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன் இன்னொரு அடுப்பில். பார்த்திங்கன்னா காளான் வந்து ஓரளவு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு வந்து உப்பு, மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக மட்டன் மசாலா தூளும் வச்சுருந்தேன். கொஞ்சம் தான், கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கொஞ்சம் கூடவே தான் இருந்தது. சார் அப்படியே அது எல்லாமே வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற விழுது எல்லாமே சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இது ஒரு 5 நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்மளுக்கு வந்து கிரேவி குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா நம்ம குழம்பு கொதிக்க வச்சு இறக்கிக்க வேண்டியதான். கடைசி மல்லி தழையை சேர்த்துட்டு இந்த மட்டன் குழம்பு மாதிரியே தாங்க இருக்கும். நான் மசாலா எல்லாமே அரைச்சிட்டு செய்கிறதுனால நான் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அந்த அரைச்சி விழுத்து சேர்த்துட்டு கிளறும் போது பார்த்திங்கன்னா அது தலப்பலான்னு கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த அடுப்பு ஃபுல்லாக லைட்டாக தெறிக்க ஆரம்பிக்கும். பார்க்க ஒரு மாதிரியாக இருக்குங்கனால அதையும் கையிடவே வந்து தொடச்சி விட்டுட்டே தான் இருந்தேன். காளான் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சி. கடைசியாக மல்லித்தழை சேர்த்துட்டு இறக்கிட வேண்டியதான். நைட்டுக்கு வர மாதிரி தான் கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கிறேன். ஏன்னா நைட்டுக்கு சப்பாத்தி போட்டுட்டோம்னா தொட்டுக்க செய்கிற வேலை இல்லை. இந்த குழம்பு இருந்தாலே தொட்டு சாப்பிட்டுப்பாங்க.
வேலையும் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும். ஃப்ரீ டைமில் அதுமாரி ஏதாவது கிரேவி பண்ணுறேன்னா அதை நைட்டுக்கு சேர்த்தே தாங்க வந்து வைப்பேன், டிஃபனுக்கு வந்து வச்சுக்கலான்ட்டு.
இன்றைக்கி
அவங்க ஆஃபீஸ் போகிற மாரி இருந்தாங்கன்னா தட்டைப்பயிறு நேத்தியே ஊற வச்சுருந்தேன். அதை போட்டு தான் அதுமாரி கிரேவி பண்ணலான்ட்டு பிளானில் இருந்தேன். அப்புறம் காளான் வாங்கிட்டு வந்ததுனால அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதை நாளைக்கு தான் ஏதாவது வந்து செஞ்சு கொடுப்பேன். சமைச்சு முடிச்சதுமே வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி அதுக்கப்புறம் வேலைகள் வந்து போயிட்டு தான் இருந்தது. அதை வீடியோ எடுத்துகிட்டு தான் இருந்தேன். அது வந்து நாளைக்கு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதோட கண்டினியூ வீடியோ நாளைக்கு வரும்.